ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுதா. நம்ம இந்த வீடியோ இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்னோடய ஃபேஸை பார்த்ததுமே நான் வந்து உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணியே ஆகணும்னு நினச்சேன். ஏன்னா ஆஃப்டர் Training பிஃபோர் ட்ரைனிங்கோட ஃபேஸ் தான் இது. இன்னைக்கு நம்ம சேனலில் கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து யோகா டிஓடிக்காண்டி பர்வான் ஒரு Training சென்டர் வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ என் ஃபேஸுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ்னால், மூஞ்சி ஃபுல்லாக பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கருப்பு பயங்கர கருப்பாக்கிட்டாங்க, எக்ஸ்ட்ரீமாக ஹார்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காண்டி நான் சொல்லலை, நம்ம எவ்வளோ தான் ஃபிசிக்கல் நல்லா பண்ணாலுமே நம்மளோட இந்த சேஞ்சஸ்லாம் வந்து மென்டலாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணு மாதம் கோர்ஸ்லேயே இந்த மாதிரி இருக்குன்னா பதினோரு மாதம் எந்த மாதிரி மாறுவோம் அப்படின்னா வேறு லெவலுக்கு மாறுவோம். நான் என்னோடய Training ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணுறேன். நான் நிறைய ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், பட் டைம் இல்லை. சாரி, அவனுக்கு உடம்பு சரியில்லாதனால வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வெறித்தனமாக எங்களை கிரவுண்டில் போட்டு உருட்டுறாங்க, பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட்னு. ஏன்னா முடிய போகுது. ஒரு ஏழு கிலோ குறைஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி கருப்பாக இருக்கோம், பயங்கர கருப்பாக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எப்படி போகிறோமோ அப்படிலாம் வந்து Training முடிச்சு வரமாட்டோம். நம்ம ஃபிசிக்கல் பண்ணுறோம், Training பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாமே இம்பேக்டாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். பாய்.